TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனல் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, வரலட்சுமி நோன்புக்கு நம்ம எப்படி கலசம் வைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். கலசத்துக்கான தேவையான பொருட்கள்லாம் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். கை கால் சாமி கிரீடம் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காது, தலைமுடி, மூக்குத்திலாம் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மூக்குத்தி, சாமியோட முகம் வச்சுருக்கேன். புடவை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது குடத்துல தான் வச்சு இப்போ கலசம் ரெடி பண்ண போகிறோம். ரெண்டு குடம் வச்சு நம்ம கலசம் ரெடி பண்ண போகிறோம். முதல்ல வந்து இந்த குடம், இந்த மாதிரி ரெண்டு குச்சி வேணும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குடம் ரெண்டு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். தேவையான திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இந்த மாதிரி கயிறுங்க கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, கட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த முதல் கலசத்துல வந்து அரிசியை வந்து கொட்டிக்கணும். இந்த மாதிரி அரிசி எடுத்து ஃபுல்லாக அரிசி கொட்டிக்கோங்க. அதுக்குள்ளே காணிக்கை வைக்கிறதுனா நம்ம வெத்தலை பாக்கு வச்சு அதில் வந்து கொஞ்சம் காயின்ஸ் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த அரிசியை வந்து ஃபுல்லாக கொட்டிட்டு அதுக்கு மேலே தான் அடுத்த கலச சொம்பு வைக்கணும். முதல்ல இது ஃபுல்லாக அரிசி கொட்டிட்டு இந்த மாதிரி சரி பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கேப் இருக்கட்டும். அதுக்கு மேலே இந்த குடத்தை வச்சு அதுக்கு தேவையான அரிசியும் போட்டோம் அப்படின்னா ரெண்டாவது கலசமும் ரெடி ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கலசத்துக்கு தேவையானதை வச்சுட்டோம். கலசம் வச்சுட்டு அதுலேயும் ஃபுல்லாக வந்து அரிசி கொட்டணும். இப்போ வந்து அந்த அரிசி பத்தலை அப்படின் போது இன்னொரு கவரில் இருக்க அரிசி எடுத்து நம்ம போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வீட்டில் சாதாரணமாக பண்ணுறது இதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஒரு குடம் வச்சும் நீங்கள் பண்ணலாம். இப்போ நம்ம கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா கை கால்லாம் வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம இப்போ ரெண்டு குடம் வச்சும் அரிசி வந்து கொட்டிக்கலாம். பாருங்க, இப்போ ரெண்டாவது குடம் இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். இதுலேயும் வந்து ஃபுல்லாக வந்து அரிசி கொட்டிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் பச்சரிசி தான் நம்ம இதில் வந்து வைக்கணும். அது மாதிரி ஃபுல்லாக அரிசியை ஃபுல் பண்ணிவிடுங்க. இப்போது முதல் கலசத்தில் வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு மேலே இந்த கலசத்தை தூக்கி வச்சுருக்கோம். இப்போது மேலே இருக்கக்கூடிய கலசத்தில் நிறைய சில்லறை நாணயங்களை நம்ம அதில் வைக்கிறோம். இது மாதிரி அதில் வச்சோம்னா நம்ம திரும்பி கலசம் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக வந்து தான் இப்போ நம்ம அதில் வச்சிடுறோம். வச்சுட்டு கயிறு போட்டு ரெண்டுத்தையும் வந்து கட்டிடணும். அப்போ தான் வந்து கீழே விழாது. ஒரு பாதுகாப்புக்காக நம்ம வந்து இந்த குச்சி கட்டுறதுக்கு தான் இந்த கயிறு வந்து போட்டிருக்கோம். இந்த மாதிரி எல்லோ கலர் கயிறு, மஞ்சள் கயிறு கிடச்சதுனால அதை கூட நீங்கள் கட்டிக்கலாம். இது மாதிரி வச்சுட்டு அந்த கழுத்து பகுதியில் நீங்கள் இது வந்து கழுத்தாக நினச்சிக்கணும். நினச்சிட்டு இதை ஃப்ரண்ட் பக்கமாகவும் நினச்சிட்டு இந்த இடத்துல அந்த குச்சை வச்சு நல்லா டைட் பண்ணி கட்டிக்கோங்க. முதல்ல வந்து கயிறு கட்டிட்டு அதுக்கப்புறம் குச்சை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா இது மாதிரி சுற்றிக்கோங்க. சுற்றுனீங்கன்னா தான் நிற்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் தூக்கிக்கும், ஒரு பக்கம் வந்து பிசங்கிரும், நம்மளுக்கு சரியாக வராது. அப்போ இந்த மாதிரி டைட்டாக கட்டிக்கோங்க. வந்து நம்ம கால்லாம் இருக்குது. கால்லாம் வந்து இந்த மாதிரி கடைகள்லேயே நம்மளுக்கு தனித்தனியாக கிடைக்குது. நீங்கள் அது எல்லா கடைகள்லையும் ஸ்டேஷ்னரி கடைகளில் கூட இப்போ கிடைக்கிற வந்துருச்சு. அதனால் வரலட்சுமி விரதம் வந்தாலே இந்த மாதிரி கை கால் வரலட்சுமியோட கலசம் இது எல்லாமே கிடைக்குது. இந்த மாதிரி கால் வந்து குடத்துல வந்து அட்டாச் பண்ணி அந்த கொம்பு கூட சேர்த்து கட்டிடணும் நம்ம. இப்போ பாருங்க, இதை மாதிரி கட்டுறோம் பாருங்க. இதே மாதிரி நீங்க இதுக்கேற்ற மாதிரி அந்த குச்சியில தான் கட்டணும். நீங்க கட்டிட்டீங்கன்னா ஸ்ட்ராங்காக நின்றுடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கால் கட்டி முடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து இப்போ கை வந்து கட்டிட்டு இருக்கோம். கையும் இதே மாதிரி மெத்தட் தான். ஏற்கனவே நம்ம கயிறு விட்டுருப்போம் இல்லையா, அந்த குச்சி கட்டும்போது அந்த இடத்துல எந்த இடத்துல அந்த கழுத்துக்கு பக்கத்துல கை வரணுமோ அந்த இடத்துல கை வந்து அபயவரதம். அபயவரதம்னா மேல் கை வந்து இப்படி இருக்கணும், இந்த பக்கத்து கை வந்து கீழே இறங்கி இருக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு கை என்ன மாடல்ல வேணும் இது பாருங்க, இதை மாதிரி தான் வைக்கணும். அந்த மாதிரி காலையும் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த மாதிரி நீங்க கட்டிக்கோங்க. முதல்ல கால் கட்டிட்டு அதுக்கு அடுத்தது கை வந்து இதை மாதிரி கட்டிக்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகாலட்சுமி வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். இதுல வந்து கால் டைப் கொஞ்சம் நாங்க டிஃப்ரெண்டா கொடுத்துருக்கோம். நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கால் நீங்க எப்படி வேணாலும் வச்சு கட்டிக்கலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, கொஞ்சம் கயிறு லூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடும். இப்போ வந்து நான் வந்து கை வந்து பாத்தீங்கன்னா இந்த மேல இருக்க கலசத்தோட சேர்த்து கட்டியிருக்கேன். ரெண்டு கலசமும் ஏற்கனவே சேர்த்து கட்டியும் வச்சிருக்கோம். இப்போ வந்து இந்த கலசத்துக்கு மேல வந்து மா இலையை சொருகிடுங்க. நான் ஃப்ரெஷ்ஷான மா இலை தான் சொருகியிருக்கேன். இந்த தேங்காய் வந்து ஃபுல்லா மஞ்சள்ல நல்லா பூசிடுங்க. கழுவிட்டு ஈரத்தோட மஞ்சள் பூசி இந்த தேங்காவை இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து மகாலட்சுமியோட முகம் நம்ம கிட்ட இருக்கு. அதை நான் போன வருஷத்துது, ஆனா நான் வாஷ் பண்ணி பாருங்க எவ்வளவு பளபளன்னு வச்சிருக்கேன். வாஷ் பண்ணிடுங்க, நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மியோட முகத்துக்கு வந்து நான் வந்து கண் மலர் வந்து போட்டுட்டு இருக்கேன். அதாவது உள்ள இருக்கக்கூடிய கண்ணு, இந்த கண்ணுக்கு வந்து பிளாக் கலர் பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது நார்மலான வாட்டர் பெயிண்ட் தான். இந்த ப்ரஷ் வந்து எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் கிடைக்கும். இந்த பெயிண்ட் வந்து எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் வாட்டர் பெயிண்ட் தனித்தனி பாட்டிலாக கேளுங்க. ஒரே இதுல சேர்ந்த மாதிரி ஒரு வாட்டர் பெயிண்ட் வருது, அது கொஞ்சம் நல்லா இருக்காது, கொஞ்சம் தண்ணியா இருக்கு. இது கொஞ்சம் நல்லா திக்கா இருக்கும். இது மாதிரி தனி பாட்டில் வாங்கிக்கோங்க. அதுக்காக தான் நான் காமிக்கிறேன். இது மாதிரி தான் நம்ம ஐப்ரோக்கு யூஸ் பண்ணணும். அது இப்போ அந்த ஐப்ரோக்கு மேலேயும் லிப்புக்கும் ஒரே கலர் வந்து நான் பிங்க் கலர் கொடுத்துருக்கேன். இப்படி கொடுத்தீங்கன்னா மகாலட்சுமி நல்லா சிரிக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ராவா நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், அந்த முகத்துல இருக்கிறதுக்கே மேல பெயிண்ட் கொடுத்தாலே போதும். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம நல்லா சிரிக்கிற மாதிரியான ஒரு லுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி தான் பெயிண்ட் பண்ணணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாரி வந்து மடிக்கிறோம். இப்போ இந்த சாரி மடிக்கும் பொழுது நீங்க நல்லா கவனிக்கணும். நான் சாரி வந்து நிறைய வீடியோஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கீழே போட்டு மடிச்சிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம நின்றுக்கிட்டே தான் மடிக்கிறோம். இது மடிக்கும் பொழுது ஃபுல்லா சாரியை பிரிச்சு விட்டுட்டு தான் நம்ம மடிக்கிறோம். அப்போ நீங்க வந்து இதே நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் அம்மனுக்கு எப்படி சாரி கட்டுறது அப்படிங்கிற வீடியோஸ் இருக்கு. அதே மாதிரி ரெண்டு மடிப்பா கட்டுற வீடியோஸ் இருக்கு. அம்மனுக்கு மடிசார் கட்டுற வீடியோஸ் இருக்கு. அம்மனுக்கு மஞ்சள் காப்பு பண்றது, சந்தன காப்பு பண்றது, எல்லா வீடியோஸுமே நம்ம சேனல்ல இருக்கு. நீங்க போயிட்டு பாருங்க. ஒவ்வொரு வீடியோஸும் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து முழு சாரியவே எடுத்து ரெண்டு லேயரா மடிக்கிறது எப்படிங்கிறத பாக்குறோம். இதை மாதிரி எடுத்ததுக்கு பிறகு இங்கே வந்து ஒரு கயிறு போட்டுடணும். இந்த கயிறு தான் வந்து நம்மளுக்கு மேலே குடத்துல போய் அட்டாச் ஆகணும். அங்கே வந்து நல்ல ஒரு முடி போட்டுடணும். இந்த கீழே இருக்கிற இந்த ஃபீட்டெல்லாம் பிரித்து விடுறதுக்காக இப்போ இங்கே டைட்டாக ஒரு முடி போடுறோம். இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் இங்கே ஒரு முடி போட்டுடணும். இந்த இடத்துல இதே மாதிரி தான் இப்போ வந்து உங்களுக்கு அழகாக தெரியும். இப்படி பிரித்து விட்டுறணும். இப்போ இங்கே வந்து இப்படி கயிறை நல்லா டைட் பண்ணி கட்டிடுங்க. இந்த மாதிரி ஒரு சுருக்கு முடி போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி தேவைப்பட்டதுன்னா இதையும் போட்டுக்கலாம். இப்போ எடுத்துட்டு போய் நம்ம கலசத்துல கட்டும்போது தெரிஞ்சிடும். வாங்க, இப்போ வந்து புடவை எடுத்துட்டு வந்து முகம் ஏற்கனவே நம்ம கலசத்துல தேங்காயோட சேர்த்து கட்டியிருக்கோம். இப்போ வந்து புடவையை வந்து பார்த்தீங்கன்னா இதுல சேர்த்து கட்டிடுறோம் நம்ம. இப்போ கீழே இருக்கிற குடத்துல தான் வந்து அந்த புடவையை வந்து நம்ம மடிச்சு கட்டணும். இப்போ கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்கலாம். அது பாருங்க, கயிறு வந்து இது மாதிரி நிறைய கயிறு இங்கே முடிச்சு போடுற மாதிரி தான் இருக்கும். அதனால கயிறு நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ டைட் பண்ணி கட்டுறீங்களோ அவ்வளோ அழகா வந்து சாரீ வந்து நின்றுடும். அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல பாருங்க, இந்த கைகளுக்கெல்லாம் உள்ள வளையல் நம்ம போட்டிருக்கோம். நார்மலா வளையல் நீங்க உள்ள கையில பிடிச்சி போட்டீங்கன்னா உள்ள போயிடும். இப்போ இது மாதிரி கட்டிக்கோங்க. முகம் தனியா வந்துடும், கை கால் தனியா வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி சாரீ கட்டிடுங்க. இப்போ நம்ம சாரியை கட்டிட்டோம் இல்லையா? இப்போ இந்த சாரீ வந்து எப்படி பிரிச்சு விடுறோம்னு பாருங்க. இது பிரிக்கும் பொழுது கால் நம்ம ஏற்கனவே வச்சிருக்கோம். அந்த கால் தெரியிற மாதிரி ஒரு கால் தெரியுது பாத்தீங்களா? இந்த மாதிரி கால் தெரியிற மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த பக்கத்தை பிரிச்சு விட்டுக்கணும். அதுக்கு அடுத்தது முந்தானை மேல தெரியிற மாதிரி சாரியை நல்லா மடிச்சு விட்டு கொண்டு வரணும். இது வந்து நம்ம நார்மலா அம்மன் சிலையில கட்டுற மாதிரி இதுல வந்து அந்த அளவுக்கு பண்ண முடியாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணணும், இல்லைன்னா தேங்காய் வந்து கீழே விழுந்துடும். ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சும்மா கயிறு போட்டு தான் கட்டியிருக்கோம். அப்ப வந்து பொறுமையா நம்ம இந்த இடத்துல வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதே மாதிரி அந்த சாரியோட லேயர்ஸ் எல்லாம் பக்குவமா கொண்டு போகணும். கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இதே மாதிரி நம்ம நார்மலா எப்பயும் சாரி கட்டுற மாதிரி கட்டி சுத்தி கொண்டு வரலாம். இப்போ வந்து இந்த மாதிரி சாரி கட்டியிருக்கோம். இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபீட் எல்லாத்தையும் பிரிச்சு விட்டுருக்கும் போது உங்களுக்கு பாருங்க, கை நல்லா சுத்தமா தெரியுது. சாரியும் அழகா வந்து நம்ம இப்போ பிரிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மேல வந்து கலசத்துக்கு முகம் இருக்கு இல்லையா, அங்க வந்து ஜுவல்ஸ் எல்லாம் போடுறோம். இப்போ வந்து இதுல வந்து நெக்லஸ் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல வந்து முடி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ரெடிமேட்ஸாவே முடியெல்லாம் வந்து நமக்கு கிடைக்குது. அந்த முடியை வந்து அந்த தேங்காயில பின்னாடி இருந்து கொடுத்து இப்படி முன்னாடி நம்ம எடுத்து விட்டுருக்கோம். இது மாதிரி ரெடி பண்ணிடுங்க. வந்து பாத்தீங்கன்னா காதுல இருக்க ஜுவல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். கம்மல் போட்டாச்சு, மூக்குத்தி போட்டாச்சு, நெக்லஸ் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வியூ வந்து ரொம்ப அழகா நம்மளுக்கு தெரியுது பாருங்க. இப்போ வந்து நம்ம வேற ஏதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இப்போ தலையில பூ வைக்கிறதுக்காக நம்ம வேணி, இது கூட நம்மளுக்கு ரெடிமேடா கடையிலே விற்கிது. நிறைய பேர் இதை எப்படி கடையில கேட்கணும்னு கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸ்ல. இதுக்கு பேர் வந்து வேணின்னு கேட்கணும். வேணியில வந்து ஒயிட்டு, பிங்க்கு, ரெட்டு எல்லா கலர்லையும் கிடைக்கும். வேணி இதோட பேரு. இப்போ வந்து நல்லபடியா நம்ம அலங்காரம் முடிச்சாச்சு. இப்போ பாருங்க, சாரி வந்து இந்த மாதிரி பிரிச்சு விட்டுட்டு ஜுவல்ஸ் எல்லாம் வந்து வேற தேவையானதெல்லாம் மாற்றி போட்டிருக்கோம். போட்டுட்டு இப்போ வந்து கம்மல், மூக்குத்தி, அந்த நெத்தியில் வைக்கக்கூடிய திலகம் இதெல்லாம் போட்டாச்சு. சாரியும் அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நம்ம சரி பண்ணி விட்டுருக்கோம். மா இலை வந்து கொஞ்சம் தேவைப்பட்டதுனால இன்னும் கொஞ்சம் மா இலையை அந்த தேங்காயில் சொருகி வச்சுருக்கோம்.
பின்னாடி வந்து திரும்ப ஒரு ஜடை வச்சுருக்கோம். இந்த பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் மறைக்கிறதுக்காக திரும்ப வந்து ஒரு புடவை வந்து மேலே சுற்றி வச்சுருக்கோம் நம்ம இந்த பக்கமும். இப்போ இந்த வேணி வந்து இந்த பக்கமும் வந்து மேலே வந்து ரெண்டு வேணி வந்து மேலே தெரிகிற மாதிரி மேலேயும் வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கலசங்கள் வந்து வரலட்சுமி நோம்புக்கு அலங்காரம் பண்ணுறாங்க. நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி காமிச்சிருக்கோம். இங்கே வந்து ஒட்டியானம் போட்டதுனால வயிறு வந்து நமக்கு தனியாக தெரியுது. அதனால நீங்களும் வந்து இதே மாதிரி உங்கள் வீட்டில் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கும் மற்ற விசேஷ நாட்களில் கலசத்தை இது மாதிரி அலங்காரம் பண்ணி பாருங்க. இது முன்னாடி வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வாட்டி ட்ரையல் பண்ணுற மாதிரி ஏற்க ஒரு வாட்டி நீங்கள் சாதாரணமாக வீட்டில் நீங்களே சிம்பிளாக பண்ணி பாருங்க. இது பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி வருதுன்ட்டு அப்போ அன்னைக்கு நோன்பு அன்னைக்கு பண்ணும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட் டைமு. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல நீங்கள் பண்ணும்போது ரொம்ப சுலபமாக வந்துடும். நம்ம சேனலில் வந்து அம்மன் அலங்காரம், புடவை கட்டுற வீடியோ, இந்த ஜுவல்ஸ் வீடியோ, இது மாதிரி சந்தன காப்பு, மஞ்சள் காப்பு அலங்காரம், இது எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் முழுக்க முழுக்க இருக்குது. எல்லாரும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.